ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் காராமணி குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு கப்பில் அரை கப் அளவுக்கு காராமணியை எடுத்து ஒரு கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றி நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சு குக்கரில் நம்ம ஊற வச்சுருக்க அந்த காராமணியை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஊற வச்சதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் ஒரு கப் அளவு தண்ணி போதும். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு ரெண்டுலேருந்து மூணு விசில் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு விசில்லையும் நல்லா பருப்பு நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம மசாலா தயார் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன் சாம்பார் வெங்காயம், இதையும் அதோடு சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணணும். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இது ரெண்டுத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா திருவி எடுத்திருக்கேன். அதுலேருந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கோங்க. இது சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா ஒரு பேஸ்ட்டாக இதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் அரைச்சதுக்கப்புறமா. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்புறம் ஒரு பத்து போல் வெந்தயத்தை ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு வரமிளகாவை கிள்ளி போட்டிருக்கேன்.
இப்போது ஒரு நாலு பல்ல வந்து பூண்டு லேசாக தட்டி எடுத்திருக்கேன். அந்த பூண்டையும் அதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் அதோடு சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது பெருங்காயத்தூள் நான் ஆட் பண்ணுறேன். பெருங்காயத்தூள் வந்து நம்ம கட்டி பெருங்காயத்தை நல்லா தூள் பண்ணி ஆட் பண்ணும்போது இன்னும் அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நான் தூள் பெருங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை இதையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம காயை ஆட் பண்ண போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கத்திரிக்காவை நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கூட கத்திரிக்காய் கூட உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணலாம், அதுவுமே இன்னும் சூப்பராக இருக்கும். எண்ணெயில் இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போது இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இது எல்லாத்தையும் போட்டுட்டு திருப்பி நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம ஒன்று சேர மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு, அந்த மசாலாவை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன். அந்த தண்ணி பார்த்திங்கன்னா அந்த மிக்சி ஜாரையே நான் அலசி ஊற்றிருக்கேன். அதுலேருந்து பேஸ்ட் எல்லாத்தையுமே நான் அலசி ஊற்றிருக்கேன். எக்ஸ்ட்ரா தண்ணி இப்போ நான் எதுவும் சேர்க்கலை. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா அதை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் நம்ம இதில் சேர்த்துக்கணும். இந்த மசாலாலாம் போட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தேவையான அளவு நான் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். காயெல்லாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், குக்கரை எடுத்திருக்கேன். ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு எடுத்திருக்கோம் இல்லையா. பருப்பு பாருங்கள் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இது அப்படியே நம்ம தனியாக வச்சுருவோம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்து எல்லாமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இதை ஒரு வாட்டி இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம வேக வச்சு எடுத்திருக்க அந்த காராமணியை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம குக்கரில் தண்ணி விட்டு நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியவே இதில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பருப்பில் இருந்த சத்து எல்லாமே இப்போ அந்த தண்ணியில் இருக்கும். அதனால் அந்த தண்ணியவே சேர்த்துக்கோங்க. புது தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம், இதுவே போதுமானது. இப்போது மூடியை போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேக விட்டு எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு.
இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. உங்களுக்கு இன்னமும் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. அந்த தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சுன்னா இன்னும் நல்லா திக்காயிடும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது மேலே தூவி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, காராமணி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவும் தேவை கிடையாது. வேணும்னா அப்பளம் வச்சுக்கலாம். எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.